சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கின்றோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். அந்த வகையில் ஏப்ரல் மாதத்தில் சிரியாவில் உள்ள ஈரானிய தூதரகம் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக தெஹ்ரான் ராணுவம் இஸ்ரேல் மீது முன்னூறிற்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் தற்கொலை ட்ரோன்களை ஏவி பாரிய தாக்குதலை நடத்தியது. இந்த போர்தான் கிட்டத்தட்ட ஈரானின் அணுசக்தி திருப்பத்திற்கு ஓர் முக்கிய தளமாக அமைந்துள்ளது. இது இஸ்ரேல் மீதான ஈரானின் முதல் நேரடி தாக்குதலாகும். முன்னதாக அமெரிக்கா பதிலடி கொடுக்கும் என பயந்து ஈரான் அணுசக்தி வசதிகளில் இருந்து விலகி இருந்தனர். ஆனால் இப்போது இஸ்லாமிய குடியரசின் அணுசக்தி தளங்களை பாதுகாக்கும் பொறுப்பான ஈரானிய ராணுவ தளபதி இஸ்ரேல் தளங்களை தாக்கினால் தெஹ்ரான் தனது அணுசக்தி கோட்பாட்டை திருத்த முடியும் என பகிரங்கமாக எச்சரித்திருக்கின்றார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடும் என்ற மெல்லிய மறைக்கப்பட்ட அச்சுறுத்தல் ஒன்றை விடுத்துள்ளது. தற்சமயம் ஈரான் தனது முக்கிய ராணுவ நடவடிக்கையாக அணுசக்தி ஆயுத உருவாக்கத்தில் ஓர் முக்கிய படியை எட்டியுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. அது என்ன முன்னேற்றம், இன்னும் அவை பூர்த்தி செய்ய வேண்டியவை என்ன என்பது பற்றிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைய போகின்றது. வாங்க நாங்க ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். காசா மீதான யுத்த அழுத்தத்தை குறைக்க தெஹ்ரான் நீண்ட காலமாக அணுசக்தி விரிவாக்க அச்சுறுத்தல்களை பயன்படுத்தி வருகிறது. காசா மீது கை வைத்தால் நிச்சயம் அணு ஆயுதம் தான் தமது முடிவாக இருக்கும் என அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். ஆனால் இராணுவ தளபதியின் அறிக்கை ஈரானின் மூலோபாயத்தில் ஒரு புதிய மற்றும் ஆபத்தான பரிணாமத்தை எடுத்து காட்டுகிறது. இது ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்குவதற்கான நாட்டின் மேம்பட்ட திறனை ஒரு தடுப்பாக பயன்படுத்துவதாகும். ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கவில்லை என்பதற்கான பெரும்பாலான சான்றுகள் தெரிவிக்கின்றன. உச்ச தலைவர் அலி கமேனி இதுவரை அவற்றை உருவாக்குவதை தள்ளி வைத்துள்ளார். ஏனெனில் அணு ஆயுதங்களின் அபாயங்கள் வெகுமதிகளை விட அதிகமாக இருப்பதை காண்கிறார். ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் ஈரான் படிப்படியாக ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்க தேவையான பல முக்கிய திறன்களை பெற்றுள்ளது. ஈரான் இப்போது சில நாட்களில் வெடிகுண்டு தயாரிக்க போதுமான அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உற்பத்தி செய்வதாக தெரிவித்திருக்கின்றது. அதன் வெடிகுண்டு தயாரிக்கும் திறனை முன்னிலைப்படுத்துவதன் மூலமும் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான இறுதி நடவடிக்கைகளை எடுப்பதாக அச்சுறுத்துவதன் மூலம் குறிப்பிட்ட ஆத்திரமூட்டல்களுக்கு பதிலளிப்பதன் மூலமும் சர்வதேச தடைகள் மற்றும் அதன் அணுசக்தி திட்டத்திற்கு எதிரான வேலை நிறுத்தத்தை தடுக்க முடியும் என்று தெஹ்ரான் நம்புகிறது. ஆனால் இந்த மூலோபாயம் ஆபத்து இல்லாதது அல்ல. அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான சாத்தியமான பாதுகாப்பு செலவுகளுக்கு தெஹ்ரான் உணர்திறன் உடையதாக உள்ளது. ஈரானை வெடிகுண்டு தயாரிப்பதை நிறுத்துவது எளிதானது அல்ல. ஆனால் தெஹ்ரானின் அணுசக்தி திறன்களை குறைப்பது இன்னும் கடினமாக இருக்கும். வாஷிங்டன் ஈரானை முன்னுரிமையாக்க வேண்டும் மற்றும் ஈரானின் பேரழிவை ஒரு நிரந்தர வாசல் நாடாக அல்லது அணு ஆயுதங்களுடன் ஆயுதம் ஏந்திய ஒன்றை தடுக்க அமெரிக்க ராஜதந்திர மற்றும் பொருளாதார வலிமையை தாங்க வேண்டும். இப்ராஹிம் ரைசி கடந்த மாதம் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்த பின்னர் ஈரானின் தலைமை மாறியது. இஸ்ரேலுக்கும் தெஹ்ரானின் நட்பு நாடான ஹமாஸுக்கும் இடையிலான காசா போர் தொடர்பாக பிராந்திய பதட்டங்கள் அதிகரித்துள்ள நிலையில் சர்வதேச பொருளாதார தடைகளின் பொருளாதார தாக்கத்தை ஈரான் சந்தித்தது. ஏப்ரல் மாதத்தில் ஈரான் இஸ்ரேல் மீது முன்னூறிற்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை வீசியது. இஸ்பஹான் அருகே இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் சத்திய பிரமாண எதிரியும் இஸ்ரேலின் தீவிர கூட்டாளியுமான அமெரிக்காவில் அதிபர் தேர்தலுக்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பாகவே வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. ஈரானின் இரண்டாவது மிக உயர்ந்த பதவிக்கான முன்னணி போட்டியாளர்கள் கன்சர்வேட்டிவ் பாராளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் ஹலிபாப், அல் ராஹான் சர்வேட்டிவ் முன்னாள் அணுசக்தி பேச்சுவார்த்தையாளர் சஜீத் ஜலிலி மற்றும் மசூத் பெசேக்கியன் ஆகியோர் காணப்படுகின்றனர். காசா போர் தொடர்பான கொள்கை கருத்து வேறுபாடுகள் தொடர்பாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் ஜனாதிபதி பைடனுக்கும் இடையிலான பதட்டங்கள் காரணமாக இஸ்ரேலிய உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவனுக்கும் இடையில் ஒரு முறைசாரா சந்திப்பு நடந்தது. ஈரானின் அணு குண்டு மீது கவனம் செலுத்தப்படும் நிலையில் எந்தவொரு காரணத்திற்காகவும் இந்த சந்திப்பு மிகவும் முக்கியமானது என்று கருதப்பட்டது. அணு ஆயுதங்களை உருவாக்க ஈரானிய விஞ்ஞானிகளின் கணனி மாடலிங் முயற்சிகளை எடுத்துள்ளனர். இஸ்ரேலின் அண்டை நாட்டு எதிரியான ஹிஸ்புல்லாவின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லா சமீபத்தில் இஸ்ரேல் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பினரான சைப்ரஸை ஈரான் வழங்கிய ஏவுகணைகள் மூலம் அச்சுறுத்தினார். மேலும் இஸ்ரேலை வரைபடத்தில் இருந்து துடைப்பதாக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற அயதுல்லா ஒரு அணுகுண்டை பெற முற்படுகிறார். அதாவது ஈரானின் உச்ச தலைவரான அயதுல்லா நவம்பர் ஐந்தாம் தேதிக்கு முன்னர் தனக்கு ஓர் அணு ஆயுதம் வேண்டும் என நேற்றைய தினம் அறிவித்துள்ளார். காசாவில் நிலைமை தீவிரத்தில் இருப்பதாகவும் விரைவில் உலகளாவிய யுத்தம் மூளலாம் என்பதனாலும் அவர் இதனை விரைவுபடுத்துகிறார். மறுபுறம் ஹமாஸுக்கு பதிலீடாக காசாவின் ஆளுகைக்கு விரைவான திட்டத்தை உருவாக்க உள்ளதாக இஸ்ரேல் தேசிய பாதுகாப்பு செயலர் தாச்சி ஹனெக்பி தெரிவித்துள்ளார். ரெய்மேன் பல்கலைக்கழகத்தில் பேசியவர், ஹமாஸின் இராணுவ திறன் தோல்வியடைந்தது. காசாவில் ஹமாஸுக்கு பதிலாக உள்ளூர் தலைமைத்துவத்துடன் அரசு அமைவதை நாடுகள் காண வாய்ப்பளித்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலுடன் இணக்கத்தில் உள்ள மத்திய கிழக்கு நாடுகள் அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் பங்களிப்போடு காசாவின் புதிய தலைமைத்துவம் அமையும் என அவர் விளக்கமளித்துள்ளார். அதே நேரத்தில் காசாவில் ஹமாஸின் இருப்பை அழிக்கும் நடவடிக்கையில் இஸ்ரேல் இராணுவம் தொடர்ந்து செயல்படும் என தெரிவித்தார். இது தொடர்பாக அமெரிக்காவுடனும் இராணுவ தளபதியுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக குறிப்பிட்ட அவர், ஹமாஸ் முற்றிலும் மறைவதற்கு காலம் எடுக்கும் எனவும் ஹமாஸ் என்பது ஒரு கருத்து என புரிந்து வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் அது முடிவுறுவதற்கு காலம் எடுக்கும், அதுவரை காத்திருக்காமல் கீழிருந்து மேலாக மட்டுமில்லாமல் மேலிருந்து கீழாகவும் படிநிலை கொண்டு தலைமைத்துவத்தை கொண்டுவர இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். போருக்கு பிறகான காசாவில் இஸ்ரேலின் ஆளுகையை அமெரிக்கா கண்டித்துள்ளது. அது போரினால் சிதைந்த காசாவில் மேலும் மோசமான சிக்கல்களை உருவாக்கும் என ஜோ பைடன் நிர்வாகம் கருதுகிறது.
இஸ்ரேலின் நோக்கம் என்பது ஹமாஸ் ராணுவம் மற்றும் அரசினை அழிப்பது, பிணைய கைதிகளை விடுவித்தல் மற்றும் காசா இஸ்ரேலுக்கான ஆபத்தாக தொடராமல் இருப்பது என பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேர்காணலில் தெரிவித்தார். காசாவில் அரபு நாடுகளின் வழிகாட்டுதலில் உள்ளூர் அரசு அமைக்கப்படும் என்பதை நெதன்யாகு தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.